எனக்கு வயிறார சாப்பாடு போடணும்னு சொல்லிட்டு மண்டையில தோட்டத்தை கட்டி வளர்க்குற பத்தியா, நல்லா இருப்போமா. இங்க இருக்கிறதுலே கியூட்டான குட்டி புள்ள இவன். ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருதே, அதனால இவனை தூக்கிமே முதல்ல போட்டுருங்க. ஏய் சாப்பாடெல்லாம் அப்பா தட புடலா இருக்குது. ஆனா எதுக்கு நாலு தட்டுல வைக்கிறீங்க? பரவாயில்ல பரவாயில்ல, ஒரே தட்டுல வைங்க, நான் முடிச்சிருவேன். ஏய் அங்க சாப்பிட்றியா இல்ல சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறியா? இங்க பாரு சாப்பிட்டு தாங்கிறேன். தூங்க விடுங்களாண்டா, எதுக்குடா எழுப்பு இப்ப எதுக்கு? ஹேய் யார் நீ? சமீபத்துல வந்த ஆய்வுப்படி நான் இங்க எப்பயுமே நம்மள கேவலமா தான் பார்க்கும். அப்படியா? இருங்க நான் பாக்குறேன். அது எப்படி எவ்வளவு திட்டாலும் கொஞ்சம் கூட சூடு சீ ஏ பி வரைக்கும் தெரியுதுங்க. இருங்க நான் தொடச்சிட்டு போறேன். இப்ப பாரு சார், இப்ப மாஸ்கோ கோட்ல தெத்து சார். என்னால உனக்கு வச்சிருக்க முடியாதுடா. மூக்கு முப்பது சென்டிமீட்டர் தாண்டி போகுது. காலங்காத்தால காது உள்ள விட்டு விளாண்டுக்கிறேன். அவன் மேல பனி லைட்டா பண்ணல, அது மேல பனி போட்டு பாறாங்கல்லாவே ஆயிருச்சு.